தூய மேரி டி ரோசா. இன்று அன்னையாம் திரு அவை தூய பவுலா டி ரோசாவின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது. இவர் இத்தாலியில் உள்ள ஃப்ரெஸ்யா நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் திங்கள் பதினொன்றாம் நாள் பிறந்தார். இவர் தன்னுடைய பள்ளி கல்வியை விசிட்டேஷன் அருள் சகோதரிகள் நடத்தி வந்த பள்ளியில் கற்றார். சிறு வயது முதலே நோயாளிகள் மீது தனிப்பட்ட அன்பு கொண்ட இவர் அவர்களை கவனித்துக் கொள்வதற்கும் அவர்களோடு அன்பொழுக பேசுவதற்கும் நிறைய நேரம் ஒதுக்கினார். இது மட்டுமில்லாமல் பங்கில் நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளிலும் மிகவும் ஈடுபாட்டோடு கலந்து கொண்டு பெண்களை ஒருங்கிணைப்பதிலும் பல்வேறு குழுக்களுக்கு தியானம் கொடுப்பதிலும் மெருகேறி வந்தார். பவுலாவின் வாழ்க்கை இப்படியே ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஏழை மாணவ மாணவிகளுக்கு என்று ஒரு விடுதியை தொடங்கலாம் என்று முடிவு செய்தார். அதன் பேரில் தன்னுடைய குடும்பத்திலிருந்தும் ஒரு சில நல்ல உள்ளங்களிடமிருந்தும் பணம் திரட்டி விடுதியை கட்டி எழுப்பினார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிரேசியாவில் காலரா நோய் பரவிய போது நோயினால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் ஒரு தாய்க்குரிய கரிசனையோடு கவனித்துக் கொண்டார். இப்படி ஏழை மாணவ மாணவிகளையும் நோயாளிகளையும் பவுலா நல்ல விதமாய் கவனித்துக் கொள்வதை பார்த்த பேரருள் தந்தை பின்சானி இவரை Handmaids of Charity of Brescia என்ற சபைக்கு தலைவியாக ஏற்படுத்தினார். இது நடந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாகும். சபை தலைவியாக உயர்ந்த பவுலா மேரி குரு சிபிசா என்ற பெயரை தரித்துக் கொண்டு தன்னுடைய பணிகளை முன்பை விட மிக சிறப்பாக செய்தார். இவருடைய பணிகளை பார்த்துவிட்டு மறை மாவட்டம் இவருக்கு முழு ஒத்துழைப்பை தந்தது. இதற்கிடையில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பவுலாவிற்கு எல்லா உதவிகளையும் செய்து வந்த பேரருள் தந்தை பின்சானி திடீரென்று இறந்து போனார். இந்த அதிர்ச்சியிலிருந்து பவுலா மீள்வதற்குள் இவர் இருந்த பிரேசியாவில் பயங்கரமாக போர் ஏற்பட்டு ஏராளமான பேர் கொல்லப்பட்டார்கள். பலர் படுகாயம் அடைந்தார்கள்.
இவர்களுக்கு மத்தியில் பவுலா தன்னுடைய சபை அருள் சகோதரிகளை தன்னிடம் சேர்த்து கொண்டு பணி செய்ய தொடங்கினார். பலருடைய காயங்களுக்கு கட்டுப்போட்டு மருந்து தடவி அவர்கள் விரைவில் குணமாகுமாறு பார்த்து கொண்டார். இது ஒரு பக்கம் போனாலும் கூட பிரேசியாவில் போர் ஓய்ந்த பாடில்லை. ஒரு நாள் போர் வீரர்கள் சிலர் பயங்கர ஆயுதங்களுடன் பவுலா இருந்த துறவற மடத்தை நோக்கி வேகமாக வந்தார்கள். அவர்களை பார்த்துவிட்டு மடத்தில் இருந்த அருள் சகோதரிகள் எல்லாரும் அலறி அடித்து அங்கும் இங்குமாக ஓடி மறைந்தார்கள். பவுலாவும் எதற்கும் பயப்படாமல் தன்னுடைய கையில் பாடுபட்ட சொரூபத்தை ஏந்தி கொண்டு அவர்கள் முன் சென்றார். அப்போது அந்த பாடுபட்ட சொரூபத்திலிருந்து வெளிப்பட்ட ஒளி இவர்களுடைய பார்வையை மங்கலாகச் செய்தது. இதனால் படை வீரர்கள் யாவரும் தலை தெறிக்க ஓடி மறைந்தார்கள். இதற்கு பின் பவுலா நோயாளிகளை கவனித்துக் கொள்வதற்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு நல்லதொரு கல்வினை கொடுக்கவும் தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார். இப்படி அயராது பாடுபட்டதால் இவருடைய உடல் நலம் குன்றியது. இதனால் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவரது நினைவு நாள் டிசம்பர் பதினைந்தாம் நாள் ஆகும். ஜெபம். ஏழைகளின் நண்பனான இறைவா, ஏழைகளின் பால் அன்பு கொண்டு ஏழைகளுக்காக வாழ்ந்து அவர்களின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்ட இப்புனிதரை போன்று நாங்களும் ஏழைகளின் மேல் அன்பு கொண்டு அவர்களுக்காகவே எங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொள்ள கிருபை செய்யும். ஆமீன். தூய பவுலா டி ரோசா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.